திண்டுக்கல் மறைமாவட்டம் முத்தழகுப்பட்டி செயின்ட் ஆன்ஸ் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை அருட்சகோதரி சகாயம் அவர்கள் திரு ஸ்டீஃபன் வீட்டிற்கு வந்த பொழுது இயேசுவின் திருவுருவச் சிலையை வைத்து ஜெபித்த பொழுது தலையிலிருந்து முள்முடி காயங்களும் இரத்தமும் வழிந்தது.
ஆண்டவருக்கே எல்லா மாட்சியும் மகிமையும் உரித்தாகட்டும். இந்த சுரூபத்தை நான் தான் கொண்டு வரும்போது சகோதரி சாந்தி கொண்டு வரக்கூடாது. பஸ்ஸில் வரும்போது எங்கிட்ட காட்டி சொன்னாங்க, ஒரு
இயேசு திருவுருவச் சிலையிலிருந்து வலது கண் திறக்கப்பட்டது.
ரகசியம் நான் வச்சிருக்கிறேன் பாருங்கம்மா அப்படின்னாங்க.
அற்புத சாட்சி.
நானும் அந்த சுரூபத்தை எடுத்து பார்த்தேன்.
கண் திறக்கப்பட்டதை கண்டவர்களின் சாட்சி.
பார்த்துட்டு முள்முடி தாங்கிய இயேசுனுடைய சுரூபம் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு கிஃப்டாக சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் ப்ரேயருக்கு இங்கே வந்துட்டோம். அப்போ ப்ரேயருக்கு வந்துட்டு இருக்கிற நேரத்தில் திரும்பவும் நாங்கள் இந்த சுரூபத்தை எடுத்து ஜெபிப்பதற்காக, ஜெபம் பண்ணி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சுரூபத்தை எடுத்து நாங்கள் அதை ஜெபிக்க ஆரம்பித்தாங்க சகோதரர் ஸ்டீபன் அவங்க. அப்போ அவங்க ஜெபிச்சுட்டு முதல்ல அப்படி வச்சுட்டு போயிட்டாங்க. நாங்களும் அதிலிருந்து ஜெபிச்சிருந்தோம். மீண்டுமாக ஒரு முறை எடுத்து அதை ஜெபிக்கின்ற வேளையில் முள்முடியிலிருந்து ரத்தம் வழிய ஆரம்பித்து விட்டது. அப்போ இதே மாதிரி தான் நான் நின்றுட்டு இருக்கிறேன். இப்பொழுது எப்படி இடது கண்ணு இருக்கின்றதோ அப்படிதான் ஜீசஸனுடைய வலது கண்ணு மூடி இருந்தது. ஆனால் சில நிமிடங்களுக்கு பிறகு இந்த இரத்தங்கள் வழிய ஆரம்பித்தது. இப்போ அந்த வலது கண்ணானது முழுமையாக திறக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். இங்கே நிற்கிறோம் நாங்கள் எல்லாருமே இதற்கு சாட்சியம். ஏன்னா நாங்கள் தான் பார்க்குறோம், ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கையில் இருக்கிறத பார்க்குறோம், ஜீசஸுடைய முகத்தை பார்க்குறோம். இந்த இடது கண்ணு போலயே அந்த கண்ணு இருந்தது. ஆனால் இப்போ பார்க்குறோம் நாங்கள் அந்த வலது கண்ணு திறக்கப்பட்டு கருவிழியோட இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். இது எங்கள் ஆண்டவருடைய மகிமை என்றென்றும் வாழ்த்தப்படுக. ஆமென்.
தாய் போல தேற்றி தந்தை.